வணக்கம். இன்னைக்கு ஒரு மிக ரெண்டு நாளுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஏன் இந்தியாவிலேயே நடந்துராத ஒரு அட்டாக், நம்மளுடைய தானே தலைவர், மிகப்பெரிய சமூக போராளி, சமூக நீதியை கட்டி காத்து கொண்டிருக்கிற திரு திருமாவளவனுக்கு திருமாவளவன் தலைவர் அவர்களுக்கு மேலே ஒரு அட்டாக் நடந்துச்சு. அதை பற்றி தான் ஒரு சின்ன ஒரு ப்ரீஃப் கொடுக்கலான்னு பார்க்குறேன். ஸோ ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு மேலே ஒரு பைத்தியக்காரன் செருப்பை விட்டு அடிச்சிட்டான். அது அவங்களே க பைத்தியக்காரன்டான்னு விட்டுருப்பாங்க. ஏன்னா பெரிய படிப்பு இருக்காங்க, பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறவங்க அதெல்லாம் அவங்க பெரிய இதாக எடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ ஈவன் அதை கூட சமூக நீதி பார்வையில் பார்க்குற மிகப்பெரிய சமூக நீதி போராளியான நம்முடைய திருமாவளவன் சார், மிகப்பெரிய தலைவரான திருமாவளவன் சார் அதுக்கெல்லாம் ஒரு போராட்டம் நடத்திட்டு காரில் வர்றாரு. அந்த டைமில் மிகப்பெரிய பயங்கரவாத சதித்திட்டம் ஒன்று அரங்கேற இருந்திருக்கிறது. அது அவருக்கு தெரியாது. அவர் பொறுமையாக காரில் வர்றாரு. மிக ஒரு சின்ன ஒரு ஒன்றுக்காகாத ஒரு Fortuner car, Ford Fortuner, sorry Ford Endeavour, என்ன என்ன கார், சப்ளி கார், அதில் வர்றாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு அணுகுண்டுகளால் பண்ணப்பட்ட, அணுகுண்டுகளை வச்சு கூட தகர்க்க முடியாத ஹோண்டா ஆக்டிவா அப்படின்னு ஒரு ஹோண்டா ஆக்டிவா உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அது இடிச்சிச்சுன்னா நீர்மூழ்கி கப்பலே வெடிச்சு சிதறும். மிகப்பெரிய மிகப்பெரிய பாறையே உடைச்சி சிதறக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆக்டிவா பைக்கில் ஒருத்தன் அப்படியே ரோட்டை பார்த்துட்டு அப்படியே திரும்ப வர்றாரு. அப்படியே இவன் இப்படியே போகிறான். ரெண்டு பேரும் அப்படியே வந்து இவன் பார்த்துட்டு தான் போகிறான். போயிட்டு அப்படியே ரிவர்ஸில் அப்படியே ரிவர்ஸ் கியரை ஆக்டிவாவில் போட்டு அப்படியே வந்து இடித்த உடனே நிலை குலைஞ்சு போகிறாங்க. காருக்குள்ளே இருக்கிற தலைவர் நிலை குலைஞ்சு போகிறாரு. உடனே அவர் வெளியே இருக்கிறவங்களுக்கு, எனக்கே இந்த அடி ஆகிருக்குது, வெளியே உள்ளவங்களுக்கு என்ன அடி என்ன அடிபட்டிருக்குதுன்னு பாருங்கன்னு அவங்க தொண்டர்களை சொல்கிறாங்க. அந்த தொண்டர்கள் எல்லாம் அடிச்சு புரண்டு வந்து பார்க்குறாங்க. அவர் நிற்கிறாரு. அவர் அவருக்கு உடம்புல ஏதாவது ஆச்சாங்க சார், சார் ஏதாவது ஆச்சா சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கை கால் மூக்கு கழுத்து எல்லாத்துலேயும் மசாஜ் பண்ணுறாங்க. சார் ஏதாவது ஆயிருக்குன்னா சொல்லுங்கள் சார், நான் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிடுறோம் சார். அந்த அளவு அவங்களுக்கு மேலே பாசத்தை பொழியிறாங்க. ஈவன் அவரை அவரை பயங்கரவாத சதித்திட்டத்தை நடத்த வந்தவர் அவருக்கு மேலேயே இவங்க பாசத்தை பொழியிறாங்க. அவர் ஓடுறாரு இந்த பக்கமாக, போதும் சார் எங்களுக்கு போதும் சார், இதுக்கு மேலே எனக்கு மசாஜ் வேண்டாம் சார்னு அப்படி ஓடுறாரு. ஆனால் எங்கள் தொண்டர்கள், விசி விடுதலை சிறுத்தைகளோட தொண்டர்கள் அதையும் விடலை, விரட்டி விரட்டி போகிறாங்க. அவருக்கு பைக்கை அப்படியே பார்க் பண்ணால் கீ வண்டி டேமேஜ் ஆயிரும்ன்ட்டு ரோட்டில் தள்ளி விட்டுருக்காங்க. அது அப்படி சர்றன்னு இழுத்துட்டு போகுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு இவர், அந்த பார் கவுன்சில்னு சொல்கிறாங்க, அதுக்குள்ளே போயிருக்காருன்னு நினைக்கிறேன். இவங்க அதுவும் விடலை, போய் என்னாச்சு சார், என்னாச்சு சார், என்னாச்சு, கழுத்தில் அடிச்சா சார், க தலையில் அடிச்சா சார் அப்படின்னு மசாஜ் பண்ணுறாங்க. ஏதாவது ஆச்சா சார் அவ்வளவு ஆர்வம் அடிபட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக. அந்த அளவு இவங்க ஒரு இடித்தவர், அவர் பயங்கரவாத சதித்திட்டத்தை நடத்த வந்தவருக்கு மேலேயே இவங்க பாசத்தை செலுத்துகிறாங்க. போய்கிட்டு அப்புறம் அவருக்கு மேலே திருமாவளவன் சார் போயிட்டாரு. தொண்டர்களும் அவங்க பாட்டுக்கு வேலையை பார்க்க போயிட்டாங்க. இவரை ஹாஸ்பிட்டலில் தூக்கி அட்மிட் இவங்களே பண்ணிட்டு இவங்களுக்கு மருத்துவ செலவுகள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு ஆரஞ்சு பழம், கொய்யாப்பழம், ஆப்பிள் பழம் எல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு போயிருக்கிறாங்க. போய்கிட்டு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஐநூறு அறநூறு கால் ஃபோன் பண்ணி என்ன சார் ஆச்சு உங்களுக்கு, ஒன்றும் உடம்புல சரியில்லைல்ல சார் அப்படின்னு கேட்டு விசாரிக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குது. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் நம்ம தலைவருக்கு மேலே, நம்ம தானைய தலைவருக்கு மேலே பழிய தூக்கி போடுறாங்க. யார்? இந்த அண்ணாமலை. அதுக்கப்புறம் இந்த ஹெச் ராஜா, இசட் இது பாதுகாப்பு வேணும் அப்படின்ட்டு இவங்க திரு நம்ம நம்ம சாரோட தலைவரோட தொண்டர்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் போராட்டம் பண்ணுறாங்க. அதை பற்றி அண்ணாமலை கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, இசட் பிரிவு பாதுகாப்பு என்னத்தை அடிக்கவா அப்படின்னு பொய்யான ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறாரு. ஸோ இவ்வளவு பெரிய ஒரு தலைவருக்கே ஒரு பா ஒரு பாதுகாப்பு இல்லை இந்த நாட்டில். ஸோ தலைவருக்கு இசட் பிரிவெல்லாம் வேலைக்கே ஆகாது. அவருக்கு இருக்கிற ஸ்டேட்டஸுக்கு டொனால்ட் ட்ரம்ப்னு ஒருத்தர் இருக்கான்ல, அந்த ஆள் என்ன பண்ணுறான், வெளி வெளி வெளியேன்னு இருப்பான். அவனுக்கு இந்த பீஸ்ட், ஆமாம் பீஸ்ட்னு ஒரு கார் கொடுக்குறாங்க, இவ்வளோ பெருசாக இருக்கும், பெரிய கார். அந்த கார் அவனுக்கெல்லாம் எதுக்கு? நம்ம தலைவருக்கு இல்லை கொடுக்கணும் அதை. அந்த தலைவருக்கு அந்த பீஸ்ட்ங்கிற கார், குண்டு துளைக்காத காரை கொடுக்கணும். அப்புறமா இருபது ரஃபேல் போர் விமானங்கள் தலைவர் எங்கே போனாலும் மேலே பறந்துக்கிட்டு இருக்கணும். முன்னாடி ஒரு பதினஞ்சு காரு, பின்னாடி ஒரு பதினஞ்சு car, B K fifty seven, A K seventy eight நம்ம மூடர் கூடம் தலைவர் சொல்லுவார்ல, அதே துப்பாக்கி நம்ம தலைவருக்கு தேவை. அது இல்லாமல் நீர்மூழ்கி கப்பல்கள், விமானம் தாங்கி கப்பல்கள்லாம் நம்ம தலைவருக்கு பின்னாடியும் கீழேயும் சைட்லையும் சாக்கடை ஓடுது இல்லையா, அதுலேயே வந்துக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் இவருக்கு ஒரு சேஃப்டி கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் இவங்களோட தொண்டர்களை திட்டுறாங்க. தொண்டர்கள் வந்து ரவுடி பசங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அது இல்லாமல் அண்ணாமலை சொல்லலைன்னு நினைக்கிறேன், ரெண்டு மூணு டிஎம்கேல உள்ள சாரி பிஜேபியில் உள்ளவங்க சொல்கிறாங்க. ஏங்க இவங்க தொண்டர்கள் ஏதாவது ஒரு மீட்டிங் நடத்தும் போது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏதாவது மளிகை கடையிலையோ ஜூஸ் கடையிலையோ பேக்கரியிலையோ போயிட்டு பணம் கேட்பாங்க. ஐயா நாங்கள் ஒரு தொழில் இது நடத்த போகிறோம் ஐயா மீட்டிங், எனக்கு இந்த பணம் கொடுங்கன்னு கேட்பாங்க. அவங்க தூணு துப்புனா கூட வாங்கி இது அண்ணா தெரசாவை கேள்விப்பட்டிருக்கீங்களா, அதே மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டு இதை நான் வச்சுக்கிறேன், என் தொண்டர்கள் கூட்டணி மீட்டிங் நடத்துறதுக்காக மீட்டிங் நடத்துறதுக்காக இன்னொன்று கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு வருவாங்க.
இப்படிப்பட்ட பண்பான தொண்டர்களை வச்சிருக்கிற இந்த கட்சியை பற்றி நீங்கள் என்னடான்னா ரவுடி பைய கட்சின்னு சொல்கிறீங்க. ஏண்டா டேய், எங்கள் தலைவரை பொறுத்த வரைக்கும், திருமாவளவன் தலைவரை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி பார்வையை விட்டு என்னைக்குமே விலகுனது கிடையாது. வாழும் அன்னை தெரசாடா எங்கள் தலைவர், தெரியுமா? வாழும் அன்னை தெரசா. உங்களுக்கு தெரியாது, வேங்கை வயல்ல ஒரு யாரோ ஒருத்தன் போய் தண்ணி குடிக்கிற இடத்துல போய் மலத்தை கலந்துட்டான். அதை கூட போராட்டம் பண்ண பண்ணாமல் பெருந்தன்மையாக விட்டு கொடுத்தவர் எங்கள் தலைவர். ஈவன் அதை கம்ப்ளைண்ட் பண்ணவங்களுக்கு மேலேயே எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் கூட அதை கூட ஒரு பெருந்தன்மையாக விட்டு கொடுத்தவர். அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ப பையன், பட்டியல் நிறுத்த பையன் பைக்கை ஓட்டிகிட்டு போகிறான், பிடிச்சி வெட்டி போடுறாங்க பைக்கை, பைக் புல்லட் ஓடுறியா உனக்குன்னு. அதை கூட ஒரு சொட்டு கண்ணீர் விட விடாமல் அப்படியே த அப்படியே பெருந்தன்மையாக விட்டு கொடுத்தவர் அவர். அது இல்லாமல் கபடி விளையாடுறான்னு அடித்தாங்க. எல்லாத்தையும் துவம்சம் பண்ணார், கண்டுக்கவே இல்லை. அந்த அளவுக்கு நீ இந்த அடி, இந்த பக்கம் இந்த பக்கம் அடி, இந்த பக்கம் அடிச்சுக்க, நீ இந்த இங்கே தான் அடிக்கிற, நார்த்தில் அடி, சவுத்தில் அடின்னு சொல்கிறவர் அவர். அது கூட விடுங்க, சென்னையில் சானிட்டரி ஒர்க்கர், துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. பாவம், ரொம்ப நாள் போராட்டம் பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலை. அதை கூட கண்டுக்காம அப்படியே கல்லஞ்சக்காரனாக எங்க இருந்தவர் எங்கள் அண்ணன். ஆனால் அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னார், இவங்கெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டா அவங்க பிள்ளைங்களும் இதே வேலைக்கு வந்துடுவாங்கன்னு ஒரு விஷயத்த சொல்லி அவ்வளவு சமூக நீதி பார்வையில் எங்கள் பார்க்குற அண்ணனை பார்த்து இந்த அளவு கேட்குறீங்களே, உங்களெல்லாம் நான் வன்மையாக கண்டிக்கிறேன்டா, உண்மை ஒரு நாள் வெளியே வரும்டா, அன்னைக்கு நீங்கள் சொல்லுவீங்க எங்கள் தலைவர் எப்படிப்பட்ட அவர்கிட்ட. சரியா? வணக்கம்டா.